ஓ, அதாவது பேசும்போது மக்கள் வந்து மோடின்னு சொன்னது உங்களுக்கு அப்படியே பொத்துன்னு வருது. இவர் ஒரு சிஎம்மோடைய சன்னு, அமைச்சர் என்ற அகம்பாவத்தில் இவர் பேசுகிறது உங்களுக்கு நல்ல அரசியலை தெரியுது. எதுக்கு பேனா? பேனா வந்து அவ்வளோ பெரிய பேனா எதுக்கு? பேனா அதாவது பேனாவை பார்க்கும் போதெல்லாம் இவர் ஞாபகம் வரணுமா? தமிழகத்தில் வேறு எழுத்தாளர்களே இல்லாத மாதிரி. இவரை பார்க்குறோம், ஒரு நான் அறிக்கையை பார்த்தேன், அறிக்கை நான் பார்த்துட்டேன் அப்பாண்ட மாதிரி.
இல்லை, அவர்
என்ன அறிக்கை நீ பார்த்தா நீ அப்பாண்ட மாதிரின்னு சொல்லுவோம், நான் பதில் சொல்லட்டுமா? நரேந்திர மோடி அவர்களுடைய பெருமையே சுயமாக இயங்க வேண்டிய அமைப்புகளை சுயமாக இயங்க விடுவது தான். ஒரு கலவரம் நடந்ததுன்னா இந்துக்கள் மேலே மட்டும்தான் எஃப்ஐஆரே போட முடியும், கிறிஸ்டின் முஸ்லீம் மேலே எஃப்ஐஆரே போட முடியாது. இப்படிப்பட்ட சட்டத்தெல்லாம் காங்கிரஸ் கொண்டு வந்தது. இன்னுமா அந்த பழைய பாட்டை பாடிட்டு இருப்பீங்க?
நேற்று கூட நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ப்ரெஸ் மீட் வச்சு
நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த பாருங்க, நிர்மலா சீதாராமன் சொன்னதெல்லாம் டேட்டா, தங்கம் தென்னரசு சொன்னதெல்லாம் பஞ்சு டைலாக்.
அப்போ நம்ம தமிழக நிதியமைச்சர் பொய் சொல்கிறாருன்றது. தாமரை டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக மாநில செயலாளர் திரு Ashvathaman அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திமுக அரசு கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளை நிறைவு செய்ய இருக்கு. ஸ்டாலினுடைய அந்த ஆளுமையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இப்போ இன்னைக்கு
ஸ்டாலினை நான் ஒரு ஆளுமையாகவே பார்க்கல. இந்த மாதிரி காமெடியெல்லாம் கேள்வி கேட்காதீங்க.
என்னங்க இப்படி சொல்,
இங்கே நான் மட்டும் இல்லை, தமிழகத்தில் யாருமே பார்க்கல.
3 ஆண்டு
வேறு
ஆளுமையே இல்லைன்றீங்களா அவருக்கு?
ஆமாம்,
இப்படி சொல்கிறீங்க?
அப்படி தான் சொல்ல முடியும்.
இல்லை, 3 ஆண்டு ஆட்சி நடத்தியிருக்காரு, மக்களுக்கு எவ்வளோ நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு.
திமுக காரங்களே அப்படி தாங்க சொல்லுவாங்க. நீங்கள் தமிழகத்தில் யார்கிட்ட வேணால் கேளுங்க.
3 ஆண்டுகள் மக்களுக்கு எவ்வளோ நலத்திட்டங்கள்லாம் பண்ணியிருக்காரு.
நீங்கள் சொல்லுங்கள், ஒரு 5 நலத்திட்டம் சொல்லுங்கள்.
மகளிருக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை திட்டத்தை கொடுத்துட்டாரு.
கொடுத்துட்டாங்களா? 1 கோடி பேர் வாங்கிட்டாங்களா? அட ஏங்க, நான் ஒரு மீட்டிங்கில் போய் கேட்குறேன், பொதுமக்களை சந்திக்கிறேன், அந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்கள். அங்கே வந்து 200 மகளிர் இருக்காங்க, 70% பேருக்கு வரல. அப்புறம் என்ன நீங்கள் கொடுத்துட்டாங்கன்றீங்க? அடுத்து வேறு அடுத்த திட்டம்,
கீழம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்து திறந்து வச்சுருக்காங்க.
அது ஒரு திட்டமா? அது என்ன சார்? நான் மக்கள் நலத்திட்டங்களை பெரிய திட்டங்களை கேட்குறேன், நீங்கள் பேருந்து நிலையத்தில் சொல்கிறீங்க, அதில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது? அந்த பிரச்சனை தானே இப்போ ஓடிட்டுருக்கு, அதானே கரண்ட் அஃபேரு.
ஆமாம்
அப்புறம் ஒரு 5 திட்டம் கேட்குறேன், 2 திட்டம் சொல்கிறீங்க, அதுலேயும் ஊர்பட்ட பிரச்சனை இருக்குது. அப்புறம் என்ன ஏராளமான திட்டங்கள். சரி, பிரதமர் திருச்சி வந்தாரா?
ஆமாம்.
பிரதமர் எவ்வளோ திட்டங்களை பட்டியலிட்டார்? ஸ்டாலினால் ஏதாவது திட்டங்களை பட்டியலிட முடிஞ்சதா? நாங்கள் தமிழ்நாட்டுக்கு இதெல்லாம் செஞ்சிகிட்டு இருக்கோம். அதானங்க ஒரு முதலமைச்சர் பேசணும். காசி விடு, காசி விடு, காசி விடு, இதை தவிர வேறு ஏதாவது பேசினாரே? பேசலல்ல, அவ்வளோதானே. அப்போ அவங்கக்கிட்டே சொல்கிறதுக்கு எதுவும் திட்டம் இல்லை. அது ஏன் நீங்கள் இல்லாததெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க?
இல்லை, இப்போ கலைஞர் அவர்களுக்கு இப்போ இன்றைக்கி நூற்றாண்டு விழா எடுக்கிறாங்க திரைத்துறையினர். அதில் முதலமைச்சர் அவர்களும் கலந்துக்கிறாங்க. உங்கள் மத்திய நிதி அமைச்சரும் வந்து கலைஞர் அவர்களே பாராட்டியிருக்காரு.
இதை பாருங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஈவே ராமசாமி வாழ்ந்த காலத்தில் இந்த தமிழ் சமூகத்தில் அவருக்கு மரியாதை கிடையாது.
அவர் வாழ்ந்து மறையும் பொழுது கூட அவருக்கு மரியாதை கிடையாது. அவர் மறைந்து விட்ட பிறகு கருணாநிதி ஆட்சி காலத்தில் கருணாநிதிக்கு சொல்லிக்கொள்ள தலைவர் ஒரு தலைவர் இல்லாத காரணத்தினால இட்டு கட்டி பெரியார் ஆக்கப்பட்டவர் ஈவேரா. எப்படி ஈவே ராமசாமி பெரியாராக இட்டு கட்டப்பட்டாரோ அதுபோல் இப்போ வந்து கருணாநிதி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் நாம் இந்த கான்செப்ட் எப்படா புரிய வைக்கிறதுன்னு நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன் மக்களுக்கு. இப்போ கருணாநிதியை நீங்கள் எப்படி கட்டமைக்கிறீங்களோ அப்படி தான் ஈவேராவை அவங்க கட்டமைச்சாங்க. முன்னாடி இதே திமுக இப்படி தான் கட்டமைச்சது. எதுக்கு பேனா? பேனா வந்து அவ்வளோ பெரிய பேனா எதுக்கு? பேனா அதாவது பேனாவை பார்க்கும் போதெல்லாம் இவர் ஞாபகம் வரணுமா? தமிழகத்தில் வேறு எழுத்தாளர்களே இல்லாத மாதிரி இந்த கட்டமைப்பு வேலைகள் தான் இது. நான் என்ன கேட்குறேன், ஆளவந்தார் நிலம் இருக்குது.
ஓகே.
ஆளவந்தார் நிலத்தை இப்போ உதயநிதி கேட்குறாருல்ல, ஆளவந்தார் நிலம் என்ன உங்கள் அப்பா முட்டை சொத்தா? உதயநிதிக்கு முன்னாடியே நான் கேட்டிருக்கேன் இது. ஆளவந்தார் நிலத்தில் எதுக்கு கருணாநிதிக்கு நூற்றாண்டு நினைவு மண்டபம் கலைஞர் பன்னாட்டு அரங்கமாக அமைக்கிறாங்க தெரியுமா?
ஆமாம்.
யார் லேண்டு? ஆளவந்தாருடைய லேண்டு. ஆளவந்தார் வைஷ்ணவ சேவைகளுக்காக எழுதி வச்ச லேண்டு. அதில் எதுக்கு அமைக்கிறீங்க? அது என்ன உங்கள் அப்பா மூட்டை சொத்தா? ஆளவந்தார் லேண்டுன்னா உங்கள் அப்பா மூட்டை சொத்தா? எதுக்கு? இப்போது இன்றைக்கி எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை யாருமே கேட்டிருக்காரு, ஜல்லிக்கட்டு தடை வந்ததே திமுகவிலையும் காங்கிரஸாலையும் தான். இன்றைக்கி நீங்கள் ஜல்லிக்கட்டு ஒரு அரங்கம் கட்டுறீங்க. மதுரை சம்மந்தப்பட்ட 1000 பேர் இருக்காங்க, பெரிய பெரிய தேவர் பேர் வைங்க, இல்லை இன்னும் வேறு ஆயிரக்கணக்கான பேர் வைக்கிறதுக்கு இருக்குது.
இல்லை, கருணாநிதி அவர்கள் பேர் வைக்கிறதுனால் என்ன தப்பு இருக்க போகுது?
அங்கே கொண்டு போய் ஏன் கருணாநிதி ஜல்லிக்கட்டை தடை பண்ண ஒரு பேர், தடை பண்ணுறதுக்கு காரணமாக இருந்த ஒரு பேரை நீங்கள் எப்படி வைப்பீங்க? வரலாற்று திருப்பி இல்லையா அது? அதான் அவர் கேட்குறாரு, நாளைக்கு குழந்தை பிறந்தா கூட கருணாநிதி பேர் வைக்க சொல்லுவீங்க போல இருக்குது, அதுக்கு ஒரு சட்டம் போடுவீங்க போல இருக்குன்னு. எதற்கு இந்த திணிப்பு? தலைவர்னால் மக்களாக ஏற்றுக்கணும், மக்களாக கொண்டாடணும், நீங்களாக திணிக்கக்கூடாது.
மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மேலே ஜிஎஸ்டி கமிஷனர் வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கார். இவங்க ஆட்சிக்கு வந்த பின்னாடி தான் வந்து இடி வந்து இந்த அளவுக்கு சீர்கேடு அடைஞ்சிருக்கு அப்படின்னு ஜிஎஸ்டி டெபுட்டி கமிஷனர் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ஜிஎஸ்டி
பிரசிடென்ட்டுக்கும் கடிதம் எழுதியிருக்காரு.
சார் இதெல்லாம் வந்து ஒரு இஷ்யூவே கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இடியிலேருந்து ஒரு சம்மன் வந்துருக்கு, அவ்வளோதான். அதுக்கு வந்து உடனே வந்து அந்த சம்மன் வந்தவங்களுக்கும் பிஜேபிக்கும் பிஜேபி கேடர்ஸ்க்கும் வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இது என்ன விஷயம்னு கேளுங்க. பிஜேபி மேலே குறை சொல்கிறதுக்கும் உங்களுக்கு எந்த ஊழல் புகாரும் இல்லை. இப்போ திமுகன்னா அடுக்கிட்டே போகலாம், டைம் தான் பத்தாது. காங்கிரஸாக சொல்லிகிட்டே போகலாம், டைம் பத்தாது. பட் பிஜேபி மேலே சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இல்லை அது போல் அது நோட்டீஸ் வந்தது, சம்மன் வந்தது, இந்த அதிகாரி சொல்லிட்டாங்க, அந்த அதிகாரி சொல்லிட்டாங்க, சஸ்பென்ஷனில் இருக்கவங்க சொன்னாங்க, வாலண்டியராக வேலையை விட்டு வெளில வந்த இந்த ஆஃபீஸர் சொன்னார், அந்த இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காதீங்க. உருப்படியாக ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், பதில் சொல்கிறோம்.
அதிகாரத்தில் இருக்கிற ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸ்
சார் இடியிலேருந்து சம்மன் வந்தால் சம்மனுக்கு பதில் சொல்ல போகிறாங்கங்க, அவ்வளோதானேங்க.
இல்லை, நீங்கள்
ஷெட்யூல்டு அஃபென்ஸு வந்திருக்குது, இருந்தால் விளக்கம் சொல்ல போகிறாங்க. இல்லைன்னா ஈடிங்கிறதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. I am not an advocate for ED. அது ஒரு அஃபிஷியல், புரியுதுங்களா? அது ஒரு அட்டானமஸ் பாடி. அட்டானமஸாக இருக்கிறது தான் அதோடைய அழகு
இல்லை, பாஜக தான் ஈடியை வந்து கட்டுக்குள்ளே வச்சிட்ருக்காங்க.
அப்படின்றது நீங்கள் சொல்கிற அவதூறு அபத்தம். கேள்விக்கு தான் பதில் சொல்ல முடியும். அவதூறு அபத்தத்துக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
இல்லை, அதில் சாதி பேரை மென்ஷன் பண்ண வேண்டியதுக்கான அவசியம் இல்லை அந்த சம்மனில்.
எதில் நல்லா புரிஞ்சுக்கோங்க. தமிழக காவல்துறையை திமுக எப்படி பாக்கெட்டுக்குள்ளே வச்சுருக்கோ அது மாதிரி ஈடியை மத்திய அரசாங்கம் வச்சுருக்குன்னு ஒரு கற்பனைக்குள்ளே இருக்காதிங்க. நரேந்திர மோடி அவர்களுடைய பெருமையை சுயமாக இயங்க வேண்டிய அமைப்புகளை சுயமாக இயங்க விடுவது தான். சிபிஐ அது சுயமாக இருக்கும், இடியா அது சுயமாக இருக்கும். இங்கே மாதிரி சார் பிஜேபிக்காரங்க கொடியேற்றுறாங்க சார், போய் போய் அரெஸ்ட் பண்ணுங்கள் சார், அங்கே ஒருத்தன் கஞ்சா கடிச்சிட்டு போகிறான் சார், அதெல்லாம் விட்டுருங்க, அது மாதிரிலாம் கிடையாது. புரியுதா?
பிஜேபிக்காரங்க கொடி வைக்கிறாங்கன்னு சொல்றீங்க, அனுமதி இல்லை, அனுமதி இல்லாத.
திமுக காரங்கெல்லாம் அனுமதி வாங்கிட்டு தான் கொடியேற்றிருக்காங்களா? மெட்ராஸில் இப்போ காட்டவா? இப்போ இந்த இஷ்யூக்கு அப்புறம் மெட்ராஸில் எத்தனை இடத்துல திமுக அனுமதி இல்லாமல் கட்டை போட்டு உயரமான கொடிகளை ஏற்றிருக்கு நான் காட்டவா? காட்டவா? உயர்நீதிமன்றம் சொல்கிறது தெரியுமா உங்களுக்கு? இந்த கொடியேற்றுற விஷயத்தில் அனுமதி கொடுக்கறதுல பாரபட்சம் காட்டாதீங்க, பயாஸ்டாக இருக்காதீங்கன்னு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. எந்த வழக்கில்? அமர் பிரசாத் ரெட்டிக்கு பெயில் கொடுத்த வழக்கில் உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
அடுத்து வேங்கை வயல் சம்பவம் தொடர்பாக ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னமும் அந்த சம்பவத்தில் நடவடிக்கை எடுக்கல. அதை நீங்கள் எப்படி?
எடுக்கல. ஆமாம், இதுதான் திமுகவுடைய சமூக நீதி. நீங்கள் பாருங்கள், ரொம்ப என்ன சொல்கிறது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனித குலத்திற்கே எதிரான செயல், யாராலையும் ஏற்றுக்க முடியாது. ஜாதி சண்டை கிண்டை இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஓகே,
தமிழகத்தில் கேட்காத ஒரு கேவலம், பார்க்காத ஒரு அவலம், மனிதர்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமாங்க? டேங்க்குன்னா குழந்தைங்க குடிக்கும், ஒரு குடி தண்ணீரில் மலத்தை கலக்கிறத உங்களால் கற்பனை பண்ணி பார்க்க முடியுதா? அதை ஏற்றுக்க முடியுதா?
நிச்சயமாக ஏற்றுக்கும்.
மனித குலத்திற்கே ஒரு எதிரான ஒரு செயல். இதை உண்மையிலே என்கொயரி பண்ணி ஒரு போலீஸால் கண்டுபிடிக்க முடியாது நினைக்கிறீங்களா? ஒரு வருஷமா இந்த மாதிரியான கேவலங்கள் எல்லாம் திமுக ஆட்சியில் தான் எப்பயுமே அரங்கேறி கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு பட்டியல் சமூக பெருமக்கள் மீதான வன்மம் என்பது கீழ்வெண்மணியில் ஆரம்பித்து வேங்கைவயல் வரை, நாங்குநேரி வரை, திருநெல்வேலி மாவட்டத்தில் இப்போ ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பு 2 தலித் இளைஞர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமாம்,
சிறுநீர் கழிக்கப்பட்டு. மத்திய பிரதேசத்தில் சிறுநீர் கழிச்சதுக்கு இங்கெல்லாம் போகணாங்க. இங்கே நடந்ததுக்கு யார் போகணும், யார் பேசினா? அதை விட மிகப்பெரிய கொடுமை நடந்தது அங்கன்னா. அங்கே வந்து சிஎம் வந்து பாத பூஜை பண்ணார். இங்கே என்ன பண்ணாங்க? சிஎம் கண்டு கூட இல்லை, வேங்க வேலை. இவ்வளோ தான் திமுகவுடைய சமூக நீதி.
சிஎம் பாத பூஜை பண்ணாங்க எல்லாம் சொல்கிறீங்க. கடந்த 2022ஆம் ஆண்டு திருக்காட்டுப்பள்ளியில் லாவண்யான்ற ஒரு மாணவி வந்து மதமாற்றம் தொடர்பாக அவங்க வந்து இறந்தாங்க. பாஜகவும் அதை பெருசுபடுத்தி பேசினாங்க. அதுக்காக வள்ளுவர் கோட்டத்திலையும் உங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் முன்பு போராட்டம் நடந்தது. இப்போ அந்த வழக்கு வந்து சிபிஐ விசாரணை பண்ணிக்கிட்டு வராங்க. 2 வருஷமாக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு சிபிஐ அப்படின்ற கேள்வி உங்களை நோக்கி வரும்ல. வேங்கை வயலுக்கு கேட்குறவங்க திருக்காட்டுப்பள்ளிக்கு அந்த சம்பவம் என்ன ஆச்சுன்ற கேள்வி வரும்ல.
இல்லைங்க, இப்போ என்ன பண்ணுன்றீங்க?
இல்லை, அதுக்கு இன்னும் இன்வெஸ்டிகேஷன்.
சிபிஐ அதாவதுங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, preliminary stage of criminal proceedings இருக்குது, கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ் இருக்குது. சரியா? குற்றவாளிகளே கண்டுபிடிக்கல. ஆள் ஆய்வு பண்ண சொன்னால் ஆய்வு பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க வேங்க வேலை. அதையும் சிபிஐ என்கொயரி நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தில் குற்றம் சாட்டப்பட்டு ஒருத்தவங்க வெளில வந்ததுக்கப்புறம் கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தையும் எப்படி கம்பேர் பண்ணி பேசுகிறீங்க எனக்கு புரியல. தம்பி, குற்றவாளி கண்டுபிடிக்கப்பட்டுட்டாங்கப்பா. குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர் மீதான குற்றவியல் நடைமுறை நடந்து கொண்டிருக்கிறது. அது கிரிமினல் ப்ரொசீஜர். இங்கே குற்றவாளியே கண்டுபிடிக்கப்படல. இதே அது எப்படி நீங்கள் கம்பேர் பண்ணுவீங்க? புரியுதா புரியலையா?
ஓகே.
ஒரு திருட்டு நடக்குது, திருடியே போலீஸ் ஒரு இடத்துல கண்டுபிடிக்கல, இது ஒரு இடத்துல திருடனை கண்டுபிடிச்சி அவர் பெயிலில் வெளில வந்து ப்ரொசீடிங்ஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள், அது 2 வருஷம் ஆகிப்போச்சு, இது 2 வருஷம் ஆகிப்போச்சுன்னு சொல்கிறீங்களா? அங்கே ப்ரொசீடிங்ஸ் நடந்துக்கிட்டு இருக்குது, இங்கே ப்ரொசீடிங்ஸே நான் ஆரம்பிக்கல, திருடனே கண்டுபிடிக்கல.
இல்லை, இப்போ மத்திய அரசு ஒரு கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு வந்து மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு வட மாநிலங்களில் பல போராட்டங்கள் நடந்தது. மத்திய உள்துறை அமைச்சர்
வட மாவட்டங்களை சும்மா அதை பாருங்கள், இந்த மாதிரிலாம் வந்து அப்படியே பூசுனா அப்படிலாம் கேள்வி கேட்கக்கூடாது. ஹிட் அண்ட் ரன் கேஸுக்கு 10 வருஷம் என்ன, அதுக்கு வந்து தான் வட மாநிலங்கள்லாம் நடந்தது.
ஆமாம், 10 வருஷம்
என்னமோ மொத்தமாக அந்த சட்டத்துக்கே நடந்த மாதிரி ஒரு எப்படிப்பா எப்படி?
தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுறதா சொல்லியிருக்காங்கல்ல.
ஆமாம், அது எப்படி பின்வாங்கலாம்? சுப்ரீம் கோர்ட்டு ஒரு விஷயத்த சொல்லுது, அது அந்த சட்டத்தில் கொண்டு வரப்படுது. அங்கே லாரி ஓட்டுநர்கள், இந்த மோட்டார் வாகனங்கள் இயக்குபவர்கள்லாம் அது வந்து இல்லைங்க, இது வந்து இவ்வளோ பெரிய இது 10 வருஷன்றது பெரிய தண்டனையாக இருக்குன்றாங்க. சரி பரிசீலிக்கிறோம் அப்படின்றாங்க. இது எப்படி பின்வாங்கலாம் இருக்கும்?
போராட்டம் நடந்ததுனால தான் அது பேச்சுவார்த்தை.
அதெல்லாம் பின்வாங்கல் கிடையாது, இதுதாங்க அரசாங்கத்தோட வேலை. ஏன்னா திமுக கவர்மெண்ட் மாதிரியே இருக்கு சொல்கிறீங்களா? யாராவது ஒருத்தவங்க பிரச்சனைன்னு வந்தாங்கன்னா அதை கன்சிடர் பண்ணுறது பரிசீலனை, இது பேர் பரிசீலனை, பின்வாங்கல் கிடையாது.
இல்லை, காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது இது போன்ற எந்த ஒரு சட்டங்களும் நடைமுறைக்கு வரல. பாஜக ஆட்சியில் இருக்கும்போது இந்த மாதிரி சட்டங்கள் நடைமுறைக்கு வருது.
எந்த மாதிரி சட்டங்கள்?
இந்த மாதிரி 10 வருஷம் சிறை தண்டனை அப்படின்ற மாதிரியெல்லாம்.
இந்த இதில் காங்கிரஸ் இருக்கும்போது ஒரு சட்ட நடைமுறைக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணாங்க தெரியுமா? கம்யூனல் வயலன்ஸ் பில்லுன்னு சொல்லிட்டு.
ஆமாம், 2013.
அது என்ன தெரியுமா? ஒரு கலவரம் நடந்ததுன்னா இந்துக்கள் மேலே மட்டும்தான் எஃப்ஐஆரே போட முடியும், கிறிஸ்டின் முஸ்லீம் மேலே எஃப்ஐஆரே போட முடியாது. இப்படிப்பட்ட சட்டத்தெல்லாம் காங்கிரஸ் கொண்டு வந்தது, புரியுதுங்களா? இது வந்து வெள்ளைக்காரன் கொடுத்த அதே பீனல் கூட நம்ம வந்து பண்ணாமல் நமக்குன்னு ஒரு சட்டத்தை உருவாக்கி கொண்டு வந்துருக்கோம், புரியுதா?
ஓகே.
இது டோட்டலாக குற்றவியல் சட்டங்களை புதிதாக மறுவரையறை செய்து காலத்திற்கு ஏற்ற மாதிரி விடுறோம். அதில் ஒரு சின்ன ப்ரொவிஷன், அதுவும் உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் படி. என்ன பிரச்சனைனா, ஹிட்டாக அடிச்சிடறாங்க, ஆளே இல்லாத ரோட்டில் ஒருத்தரை அடிச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நியாயமாக வந்து அந்த வண்டிக்காரனே நினச்சா பல உயிரை காப்பாற்றலாம். அதை இடித்த, இப்போ ஒரு லாரி இடிச்சிருது, அந்த லாரிக்காரங்களே நிறுத்தி அந்த ரோட்டில் இருக்கிற ஒரு தூக்கிட்டு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் போட்டாங்கன்னு வைங்க, பல உயிர் காப்பாற்றப்பட்டுரும்பா.
தண்டனை. ஓகே.
ஆனால் என்ன பண்ணுறாங்க, இடிச்சிட்டு ஓடிடுறாங்க, ஹிட் அண்ட் ரன். இப்போ 10 வருஷம் தண்டனை ஹிட் அண்ட் ரன்னுக்குன்னா என்ன வரும், அவங்களுக்கு பயம் வரும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, சரி ஓகே நம்ம இந்த உயிரையாவது காப்பாற்றுவோம்னு பண்ணுவாங்க. இதுக்கு தான் அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு.
பொங்கல் பரிசு தொகுப்பு 1000 ரூபாய் வந்து இப்போது முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்காங்க. அதை அறிவிக்கும் போது என்ன சொல்கிறாருன்னா, அவருக்கு தமிழக அரசு இவ்வளோ நிதி நெருக்கடியில் இருக்கும்போதும் நாங்கள் வந்து 1000 ரூபாய் அறிவிச்சிருக்கோம் அப்படின்னு இருக்காரு.
நிதி நெருக்கடி எப்படி வந்தது? எடப்பாடி இருக்கும்போது 2500 ரூபா கொடுத்தாரு. அப்போ நிதி நெருக்கடி இல்லை. அப்போ நீங்கள் தான் 2.5 வருஷத்தில் சாப்பிட்டு நிதி நெருக்கடி கொண்டு வந்துட்டீங்க, கரெக்டாக?
இல்லை, அவர் என்ன சொல்கிறாரு, இவ்வளோ நிதி நெருக்கடி இருக்கும்போதும் நாங்கள் 1000 ரூபா கொடுக்குறோம், மத்திய அரசு என்ன?
இப்போ 1000 ரூபா கொடுக்குறீங்க. 1000 ரூபா கொடுக்குறதே புலம்பிட்டு கொடுக்குறீங்க, ஏன்னா நிதி நெருக்கடி. அப்போ எடப்பாடி 2100 ரூபா கொடுத்தாரு.
ஓகே,
அப்போ நீங்கள் 5000 ரூபா கேட்டீங்க. அதுவும் தப்பு தப்பாக கணக்கு போட்டு சொன்னீங்க. 2500 ப்ளஸ் 1500 5000லாம் சொன்னீங்க.
5000.
தப்பு தப்பாக கணக்கு போட்டு சொன்னீங்க. அப்போ நிதி நல்லா இருந்திருக்குது, அதை தான் 2100 ரூபா கொடுத்துருந்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறதுக்கே நீங்கள் கஷ்டப்படுறீங்க. அப்போ என்னாச்சு, நிதி காலி ஆகி போச்சு. தமிழகம் வந்து நீங்கள் வந்து சொல்கிற மாதிரி அப்படியே வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சியில் நாங்கள் வந்து இந்தியாவிலே முதல் மாநிலம்லாம் இப்போ இனிமேல் நீங்கள் சொல்ல முடியாது. இப்போ ஒரு மாதிரி இதில் தான் ஓடிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி கடன் வாங்கிறீங்க, நெருங்கிட்டு இருக்கு 3 லட்சத்தை. என்ன தான் பண்ணீங்க?
மத்திய அரசு போதுமான நிதி எங்களுக்கு ஒதுக்கலை அப்படின்ற.
இன்னுமா அந்த பழைய பாட்டை பாடிட்டு இருப்பீங்க?
நேற்று கூட நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ப்ரெஸ் மீட் வச்சு,
நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த பாருங்க, நிர்மலா சீதாராமன் சொன்னதெல்லாம் டேட்டா.
அப்போ நம்ம தமிழக நிதியமைச்சர் பொய் சொல்கிறாருன்றது.
தங்கம் தென்னரசு சொன்னதெல்லாம் பஞ்சு டைலாக், அதுவும் காமெடியான பஞ்சு டைலாக், எதுவுமே டேட்டா கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்க என்ன சொன்னாங்க, 6.24 லட்சம் கோடி தமிழகத்திலிருந்து வந்திருக்கிறது கடந்த 9 ஆண்டுகளில். ஆனால் தமிழகத்திற்கு திரும்ப கொடுக்கப்பட்டிருக்கிறது 6,94,000 கோடி.
ஓகே,
அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டி வருவாய், ஜிஎஸ்டி வருவாயின்றீங்கல்ல, ஒரு வருடத்தில் ஜிஎஸ்டி வருவாய் 27,630 கோடி ஒரு வருஷத்தில். இப்போ மோடி வந்தார்ல, எத்தனாயிரம் கோடி திட்டங்கள் கொடுத்தார்?
கிட்டத்தட்ட 19,000 கோடி கிட்ட.
கிட்டத்தட்ட 20,000 கோடி.
ஓகே,
சரியா? போன தடவை வந்தப்போ எவ்வளோ கொடுத்தாரு? 32,000 கோடி. இப்போது நான் 1 ரூபா டேக்ஸ் கட்டுறேன்னா 50 காசு சென்ட்ரல் கவர்மெண்ட் போகுது, 50 காசு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வருது. அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வாங்குகிற 50 காசில் தான் எனக்கு வந்து பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா வீடு, ஜல்ஜீவன் திட்டம் குடிநீர், கேஸ் சிலிண்டரு, கரண்ட்டு, ஜல்ஜீவன் திட்டம், கிராம சாலைகள் திட்டம், தேசிய நெடுஞ்சாலை, Vande Bharat train, Namo train, train track, அவ்வளோ விஷயங்கள் பண்ணுது. உள்ளாட்சியில் நடக்கிற எல்லா விஷயங்களும் மத்திய அரசாங்கத்துடைய பணத்தில் தான் நடந்துகிட்ருக்கு. இவ்வளோ விஷயங்கள் பண்ணுது. நான் கொடுக்குற ஒரு ஒரு ரூபாயிலையும் இருக்கிற 50 காசு மாநில அரசாங்கத்துக்கு போகுது. மத்திய அரசாங்கம் வாங்குகிற 50 காசுலேயும் 41% தமிழகத்தை பொறுத்தவரை திருப்பி கொடுக்கப்பட்டிருக்கு. இவ்வளோ காசையும் வாங்கிட்டு தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுச்சு?
இதானே கேள்வி. இதானே தங்கம் தென்னரசுகிட்ட கேட்டாங்க, ஒழுங்காக பதில் வந்ததா? பேசுனதெல்லாம் வெறும் வெற்று டைலாக். எங்களுக்கு வரல, அது வரல, இது வரல. ஏதாவது ஸ்பெசிஃபிக் டேட்டா கொடுங்க. அவங்க கொடுக்குறாங்களே ஸ்பெசிஃபிக் டேட்டா கொடுக்க முடியல, ஏமாற்றுறாங்க.
திருச்சியில் பிரதமர் மோடி அவர்கள் பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வச்சதாக சொன்னீங்க. அதில் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் பேசும்போது மோடி மோடின்னு கோஷம் போகிறது என்ன மாதிரியான அரசியலை பாஜக முன்னெடுக்குது?
நல்ல அரசியல் தான், அதெல்லாம் என்ன தப்பு இருக்குது?
ஒரு முதலமைச்சர் மாநில
மக்களுக்கு யார் பிடிக்குதோ அவங்க பேரை சொல்கிறாங்க. என்ன பிரச்சனை உனக்கு? எனக்கு புரியல.
இல்லை முதலமைச்சர்
இல்லை எனக்கு புரியல. திமுககாரங்க மக்களுக்கு மழை வெள்ளத்தில் ஒன்றும் பண்ணல. தென் மாவட்ட மக்கள் எதுவும் பண்ணும்போது அவர் இந்தி கூட்டணியில் இருந்தார்.
ஒரு மாநில முதலமைச்சர் பேசுறது அது அவமதிக்கும் செயல் இல்லையா?
அப்போ திமுக என்ன மாதிரி அரசியல் பண்ணுது? சரி, அவங்க அப்பா கிட்ட சொத்து காசையாக தரேன்னு கேட்டது, அது என்ன மாதிரி அரசியல்?
அது என்ன தவறான வார்த்தையான்னு கேட்குறாரு.
அப்போ இது மட்டும் என்ன தவறான வார்த்தையா?
இல்லை பேசும்போது அப்படி குறுக்கிடுறது எந்த மாதிரியான அரசியல் அது சொல்லு.
ஓ, அதாவது பேசும்போது மக்கள் வந்து மோடின்னு சொன்னது உங்களுக்கு அப்படியே பொத்துன்னு வருது. இவர் ஒரு சிஎம்மோடைய சன்னு, அமைச்சர்ன்ற அகம்பாவத்தில் இவர் பேசுகிறது உங்களுக்கு நல்ல அரசியலை தெரியுதா? என்ன இதெல்லாம் கேள்வி எனக்கு புரியல.
இல்லைங்க,
மக்களுக்கு யாரை பிடிக்குதோ, மக்கள் மனசில் யார் இருக்காங்களோ அவங்களாம் மக்கள் சொல்கிறாங்க.
சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் அவர்கள் கைதில் பொன்முடி அவர்கள் மேலே அண்ணாமலை அவர்கள் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கும் நான் கடிதம் எழுத போகிறேன் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் முன் வச்சிருக்காரு. என்ன தவறு நடந்திருக்கு?
கட்டம் கட்டப்படுவாங்க அப்படின்னு சொன்னால் அது ஜனநாயகத்துக்கு நல்லதில்லை. அதுதான் எங்கள் தலைவர் எடுத்து வைக்கிறார். அவர் மீது போடப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் அடிப்படை இல்லாமல் இருக்குது, இதில் காவல்துறை நிறைய தவறு செய்திருக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை அவர் பட்டியலிடுறார். இதுதான் ஆக்சுவலாக தமிழக அரசியலுக்கு தமிழக அரசியல் சூழ்நிலைக்கு தேவையான அரசியல். இந்த தவறுகள் தட்டி கேட்கப்பட வேண்டும். இந்த சட்டத்திற்கு புறம்பான, அடிப்படை உரிமைகளுக்கு புறமான சாமானியர்களை நசுக்குகிற அரசியல் போக்கு என்பது முளையிலேயே கிள்ளி எறியப்பட வேண்டும். ஏன்னா இன்னும் விட்டால் இவங்களோட அட்ராசிட்டி இன்னும் அதிகமாகிடும். அவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கவங்களையே வந்து அரசியல் பழிவாங்களுக்காக ஒரு விஷயம் பண்ண முடியும்னா சாதாரணமானவங்களோட நிலைமை என்ன? அதான் எங்கள் தலைவர் கேட்குற கேள்வி.
அதில் என்ன அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை இருக்க போது?
தலைவருடைய அறிக்கையை பாருங்கள், பார்த்துட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு வந்து பேசுங்க.
இல்லை அதில் கொடுத்துருக்காரு. பதிவாளருடைய இதுக்கு வந்து அவர் அனுமதி கொடுக்கல, அதனால் வந்து அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை.
சொல்லிருக்காருல்ல, படிச்சிங்கல்ல, அப்புறம் என்ன? அது என்ன, அது ஒரு ஒரு கேள்வியாக கேட்குறது? அறிக்கையை பார்த்துட்டு சார் இந்த இடத்துல இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு எங்களுக்கு கான்ட்ரவர்சியாக இருக்குது சார், அதனால் அபாண்டம் சார் அப்படின்னு வந்து கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். பாஜக சொல்லிடுச்சு, அண்ணாமலை சொல்லிட்டாரு, அதனால் அபாண்டம்லாம் கேள்வி கேட்டீங்களா இனிமேலாம் பதில் சொல்ல முடியாது.